சும்மலா தஜிதூனி பகீலன் வலா கதூபன் வலா ஜபானா. எனக்கு இல்லாத மூணு சிஃபத் இருக்குது, எனக்கு இல்லை. என்ன சிஃபத்? என்னை நிச்சயமாக நீங்கள் ஒரு கருமியாக கஞ்சனாக பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். இந்த முஹம்மது கஞ்சன் அல்ல, கருமி அல்ல, நான் விரிந்தவன், விசாலமானவன், வாரி வழங்குபவன், நான் ஒரு கொடை வள்ளல் என்றார்கள். அல்லாஹ் அந்த குணத்தை நமக்கு நசீபாக்குவானாக. நான் விரிந்தவன், விசாலமானவன், வாரி வழங்கும் வள்ளல் என்று எம்பெருமான் ஒலா தஜிதூனி பகீலா, என்னை ஒரு கருமியாக கஞ்சனாக, இவ்வளவு பணத்தை கொடுக்கணுமா, இத்தனை ஆடுகளையும் இத்தனை மாடுகளையும் இவங்க எல்லாருக்கும் கொடுத்துறதா, கொஞ்சம் சேமிச்சு வைப்போமே, நான் கஞ்சனாக என்றைக்கும் இருக்க மாட்டேன். ஒலா கதூபன், இல்ல சமாதானப்படுத்துறதுக்கு இப்படி பேசுறாங்க நினைச்சுக்கிட்டீங்களா? நான் பிறப்பு முதல் இன்று வரைக்கும் என்றும் நான் பொய்யனாகவும் இருக்க மாட்டேன்.